அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கோம், கேழ்வரகுனுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது கேழ்வரகு வந்து நம்ம ஃபிங்கர் மில்லட்னு சொல்லலாம், ராகின்னு சொல்லலாம், இன்னும் எண்ணற்ற பெயர்களில் நம்ம கூப்பிடுவாங்க. ஸோ இப்போ வந்து கேழ்வரகு பொதுவாக என்னென்ன சத்துக்கள் அதிகமாக அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்சியம், இரும்பு சத்து, நார் சத்து வந்து அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட், அமில அமிலங்கள், தாதுக்கள் போன்ற சத்துக்களும் வந்து இதில் இருக்குது. நம்ம இந்த ராகியை வந்து எப்பெல்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா, வாரத்தில் வந்து ரெண்டு அல்லது மூணு டைம் நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது பொதுவாக. சரிங்களா? நம்ம ரெகுலராக எடுத்துக்கணும் ஒரு கட்டாயம் கிடையாது. ஆனால் நீங்கள் வாரம் வாரம் ரெண்டு டைம் மூணு டைம் நீங்கள் கம்பல்சரி எவ்ரி வீக் நீங்கள் தொடர்ந்து கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் ஏற்படும் மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் அந்த வித்தியாசத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா ம ஃபஸ்ட்டு இருந்த ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக ராகி வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்துக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ராகி வந்து பயன்படுத்துறது கம்மியாச்சு. இப்போது இப்போ ராகியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ரெசிபியாக கொண்டு வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்டில் இன்னும் கொண்டு வந்துருக்குறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நம்ம ராகி எப்படிலாம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு இருக்குது. நீங்கள் ஒரே மாதிரி ரெசிபி செஞ்சு சாப்பிடாம நீங்கள் வித்தியாசமாக செஞ்சு கூட நம்ம வந்து சாப்பிட்லாம். பட் இந்த ராகியில் இருக்கிற சத்துக்கள் வந்து நமக்கு உடலுக்கு சேரணும். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம எந் நம்ம ராகி மாவு நம்மக்கிட்ட இருக்குது, அதை வச்சு நம்ம எப்படி பயன்படுத்தி நம்ம உணவு செய்யலாம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு தான் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது கேப்பை, ராகி என பல பெயர்கள் இருக்குது. சரிங்களா? இந்தியாவில் பார்த்திங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, தெலுங்கானா, இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சில ஸ்டேட்டில் வந்து ப பயிரிடப்படுது. ஸோ இந்தியாவில் வந்து அதிகமாக வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பயிரிடப்படக்கூடிய ஒரு விதைன்னு சொல்லலாம். சரியா? இந்த கேழ்வரகை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லோரும் எடுத்துக்கிறோமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கேழ்வரகு பிடிக்காதுங்க. சரியா? நானே ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா கேழ்வரகு அதிகமாக எடுத்துக்கிட்டதில்லை. இப்போ தான் நமக்கு வர வர சரி நம்ம சாப்பிட்லாம், நம்ம உடலுக்கு நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களும் பயன்படுத்திட்டு வரோம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வந்து பயன்படுத்திக்க முயற்சி பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போது இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். எலும்புக்கு வந்து வலிமை சேர்க்குங்க. இப்போ எலும்பு நமக்கு தேய்மானம் அடைய ஆரம்பிச்சது அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையும் வந்து ஒரு ஹார்டாக வந்து பண்ண முடியாது நம்ம. சரிங்களா? இது எலும்பு வலிமையாக வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால் எந்த ஒர்க்காக இருந்தாலும் நமக்கு ஈஸியாக தெரியும். இல்லைன்னா நமக்கு ஏதாவது ஒரு சின்ன வேலையாக இருந்தால் கூட நமக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியும். ஸோ எலும்பை வந்து வலிமையாக்குவதற்கு இந்த ராகி கேழ்வரகு வந்து ரொம்பவுமே பயன்படுகிறது. முக்கியமாக பார்த்திங்கன்னா வயதானவர்கள், அப்புறம் பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் வந்து இந்த ராகியை வந்து அதிகமாக உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களுக்கு வந்து எலும்பு தேய்மான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், எலும்புகள் வந்து வலு இல்லாமல் இருக்கும். வயதானவர்களும் சரி, மாதவிடாய் காலங்களில் இருக்கிற கூடிய பெண்களுக்கும் சரி, அதேமாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அப்போ எலும்புகளை வலிமைப்படுத்துவதற்கு இந்த கேழ்வரகு வந்து மிகவுமே பயன்படுது. நம்ம இந்த கேழ்வரகு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்வீட்டாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், காரமாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், நம்ம எப்படி வேணாலும் நம்ம இந்த ரெசிபி வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உடல் எடையை குறைப்பதற்கு இந்த கேழ்வரகு பயன்படுகிறது. இதில் உள்ள அமில அமிலம் பசியை கட்டுப்படுத்தி நம்மளோட உடலை சரியாக வைத்துக்கொள்வதற்கு இந்த கேழ்வரகு பயன்படுகிறது. அதாவது பார்த்திங்கன்னா நம்மளுடைய எடையை வந்து சீராக வைத்துக்கொள்வதற்கு இந்த கேழ்வரகு வந்து மிகவும் பயன்படுகிறது. அதனால் கேழ்வரகு நம்ம பொதுவாக சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் இந்த கேழ்வரகு கஞ்சியோ நீங்கள் அது மாதிரி உருண்டை மாதிரி பால் மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் நமக்கு சீக்கிரமாக ஜீரணிக்காது, கொஞ்சம் டைம் எடுக்கும். சரிங்களா? அப்போ வந்து நம்ம ஈஸியாக வந்து ஒரு டயட் கண்ட்ரோலுக்கு வந்துடலாம். ஸோ நம்ம எவ்வளோ பெரிய உடம்பு குண்டாக இருந்தால் கூட நீங்கள் இந்த ராகி அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறதுனால உங்களுக்கு உடல் அமைப்புகள் மாற்றம் அடைவது வந்து நீங்களே வந்து பார்க்கலாம். அதனால் நீங்கள் வந்து தாராளமாக வந்து நீங்கள் ராகி எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் டெய்லி எடுக்கிறது தான் கரெக்ட் இல்லை. சரிங்களா? எல்லா உணவுகளிலும் சத்து இருக்குது, எல்லா உணவுகளிலுமே சத்து இருக்குது. அப்போ உணவுகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டைமுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அதுதான் இங்கே வந்து ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு உதவுகிறது. குறைந்த அளவு கார்போஹைட்ரேட் மற்றும் அதிக அளவு நார்ச்சத்து வந்து இந்த கேழ்வரகுல இருக்கிறதுனால இந்த கேழ்வரகு நம்ம வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டாங்க எடுத்துக்கிட்டாங்க அதாவது முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா உடனடியாக ரத்தத்தில் உள்ள சர்க்கரை நிலை வந்து குறைப்பதற்கு இந்த கேழ்வரகு வந்து மிகவும் பயன்படுகிறது. அதனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு இதுவும் ஒரு மருந்து அப்படிங்கிறது சொல்லலாம். ஸோ நீங்கள் தாராளமாக வந்து இந்த கேழ்வரகு வந்து நீங்கள் உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வாரம் இரண்டு அல்லது மூன்று முறை வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொழுப்பை குறைப்பதற்கு இந்த கேழ்வரகு பயன்படுகிறது. கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க செய்கிறது. ஸோ இதில் உள்ள லெசித்தின், மெத்தியோ மெத்தியோனின் போன்ற அமினோ அமிலங்கள் கல்லீரலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்கும் தன்மை கொண்டவை. அதனால் வந்து நீங்கள் இந்த கெட்ட கொழுப்பை வந்து நீக்கணும், குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் ராகியை நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி வந்து ஃபுட்டு எடுக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம நம்ம ஃபுட் எடுக்கும்போது நம்ம ஒரு சில ஃபுட்டை ஹெல்த்தாக எடுத்துக்கோ ஹெல்த்தி ஃபுட்டை எடுத்துக்கிட்டு ஒரு சில ஃபுட்டை வந்து நம்ம ஹெல்த்தி இல்லாமல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதனால் வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் ராகி எடுத்துக்கிறீங்க.
ஒரு நேரம் வீக்லி டுவைஸ் வந்து நீங்கள் ராகி எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. பேலன்ஸ் டைம் பேலன்ஸ் டைமில் நீங்கள் எந்த மாதிரி ஃபுட்டை எடுத்துக்கிறீங்க, ஏன்னா அது ஒன்று இருக்குது. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட் எடுத்துக்குவாங்க. ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் வரும்போது மட்டும் நீங்கள் அது உடம்பு சரியில்லைனா மட்டும் நீங்கள் ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கிறாங்க. அந்த அந்த மாதிரி இல் அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் ரெகுலராகவே எடுத்துக்கிற மாதிரி நீங்கள் வந்து முயற்சி பண்ணணும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரத்த சோகை வராமல் தடுக்கிறதுக்கு அந்த ராகி மாவு ராகி வந்து ரொம்பவும் பயன்படுது. இந்த ராகியில் வந்து அதிக அளவு இரும்பு சத்து, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கால்சியம், இரும்பு சத்து, நார்ச்சத்து, இந்த மூணும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மூணு சத்து அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் ராகியை தொடர்ந்து எடுத்துக்கிறதுனால ரத்த சோகை வராமல் தடுப்பதற்கு நிறையவே பயன்படுகிறது. நான் அதுதான் சொல்கிறேன், நீங்கள் வீக்லி டுவைஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா பேலன்ஸ் டைம் ஒரு நாளைக்கு த்ரீ டைம் ஃபுட் எடுக்கிறீங்க, த்ரீ டு ஃபோர் டைம் எடுக்கிறீங்க அப்படின்னா வீக்லி டூ டைம்ஸ் வந்து நீங்கள் ராகி எடுத்துக்கிறீங்க. பேலன்ஸ் டைம்ஸில் நீங்கள் எந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் ஒரு சில டைமில் ஹெல்த்தி ஃபுட் எடுத்துக்கிட்டு ஒரு சில டைம் எடுக்கலைங்கன்னா அப்படின்னா அது கரெக்டாக இருக்காது. ஏன்னா இப்போ அதுதான் நிறைய பேருக்கு இருக்கிற இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையாக அதுதான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எடுத்துக்கிற ஃபுட்டை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா உடல் சூடு குறைப்பதற்கு மிகவும் வந்து ராகி பயன்படுது. இப்போ மோஸ்ட்லி சொல்லவே தேவையில்லை, நம்ம இந்தியாவில் வந்து டெம்பரேச்சர்ஸ் ரொம்ப அதிகம். எப்பயுமே வந்து எப்பயுமே ரொம்ப ஹாட்டாக இருக்கும். ஸோ அந்த நம்ம வெளியில் மார்க்கெட்டிங் போகிறவங்க, இந்த சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவு, இந்த லோன் கிரெடிட் கார்ட்ஸ் இது சம்மந்தப்பட்ட ஜாபில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு தான் தெரியும் இந்த இந்த ஃபீலிங்குடைய கஷ்டம். அதாவது அந்த உடல் எந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்குது, நம்ம எந்த மாதிரி குறைக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். முக்கியமாக டிரைவர்ஸு, லாரி, கார் ஓட்டுறவங்க, அவங்க இவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ராகி வந்து ரொம்பவுமே பயன்படும். அவங்களாம் வந்து ரொம்ப முக்கியமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ராகி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் இந்த ராகி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அதனால் இது வந்து கண்டினியூஸாக நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பயுமே வந்து ரெகுலராக வந்து நம்ம எடுத்துக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உடலுக்கு வலிமை தரும். இப்போ நமக்கு இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஒர்க்கு பண்ணும்போது பார்த்திங்கன்னா சிலர் பார்த்திங்கன்னா ஒரு க கண்டினியூ சிலர் பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் கூட தூங்காமலாம் வேலை செஞ்சு வேலை செய்வாங்க. சிலர்னால் அந்த ஒரு நாளைக்கு மேலே செய்ய முடியாது. காரணம் வந்து அவங்க உடலில் இருக்கிற ஸ்ட்ரென்த்து தான். ஸோ உடலில் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குது அப்படின்னாவே அவங்களால எந்த ஒரு வேலையும் ஒரு தொடர்ந்து கண்டினியூவாக செய்ய முடியாது. கண்டிப்பாக அவங்களுக்கு ரெஸ்ட்டு தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த ராகி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடலில் வந்து ஸ்ட்ரென்த்து அதிகமாகும். ஸ்ட்ரென்த் அதிகமாகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளால் எந்த ஒரு வேலையும் வந்து செய்ய முடியும். ஸோ அதனால் நம்ம ராகி எடுத்துக்கிறதுனால உடலுக்கு வந்து வலிமை தருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நான் சொல்கிறது அதுதான், நம்ம ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு இருக்குது. ஸோ எங்களுடைய யூடியூப் சேனலில் நிறைய ஹெல்த்தியான வீடியோஸ், நிறையா ஃபுட் சம்மந்தப்பட்டதெல்லாம் போட்டிருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு வருது. இப்போ எபோவ் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி வர்றதுக்கு காரணம் வந்து இதுதான். அவங்களுக்கு இந்த டைஜஷன் பிரச்சனை இருக்கிறதுனால தான் வந்து இது போன்ற பிரச்சனைகள் வந்து ஃபுல்லாக வருது. அவங்க ஃபுட்டு வந்து சரியான நேரத்தில் சாப்பிட்றதில்ல. ரெண்டாவது சாப்பிட்ட உடனே அவங்க கொஞ்ச நேரம் ஒரு அட்லீஸ்ட் கொஞ்சம் தூரம் வாக்கிங் போகணும், அந்த மாதிரி நடக்கிறாங்களான்னு தெரியாது. நிறைய பேர் சாப்பிட்ட உடனே தூங்கிடுவாங்க. சிலர் அவங்க அதுக்கு முன்னாடி டைமில், அதுக்கு முன்னே இப்போ இப்போ ராகி ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆஃப்டர்நூனோ ஈவினிங்கோ மார்னிங் அவங்க எந்த டைம் எடுத்துக்கிறாங்களோ அதுக்கு முன்னாடி அவங்க என்ன சாப்பிட்டாங்கன்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் வச்சு தான் அவங்க இதனால் டைஜஷன் பிரச்சனை நிறைய இருக்குது. ஸோ அவங்க எடுத்துக்கிற ஃபுட்டை பொறுத்து டைஜஷன் பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதை வந்து அதனால் வந்து இந்த ராகி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக ஜீரணமாகக்கூடியது. உங்களுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா உடலை வந்து சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்வதற்கு இந்த ராகி வந்து மிகவும் பயன்படுது. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எல்லாருக்குமே வந்து ஸ்ட்ரென்த்து வேணும். நமக்கு உடலில் நமக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளால் ஒரு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் பண்ண முடியும். அதே அளவுக்கு சுறுசுறுப்பாக இருந்தால் தான் நம்மளால் எந்த ஒரு வேலையும் சீக்கிரமாக பண்ண முடியும். விரைவாக ஆற்ற விரைவாக பண்ணக்கூடியதற்கு நமக்கு இந்த ராகி வந்து ரொம்பவும் பயன்படுது. ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கணும், அதே மாதிரி சுறுசுறுப்பாகவும் சீக்கிரமாகவும் வேலையை முடிக்கணும் அப்படின்னா நம்ம இந்த ராகியை நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த ராகி வந்து ரொம்பவுமே பயன்படுது. முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், அப்புறம் இந்த அதிகமாக மாதவிடாய் பிரச்சனைகளில் அதிகமாக இருக்கக்கூடிய பெண்கள், இவங்கெல்லாம் வந்து தாராளமாக நீங்கள் ராகியை வந்து வாரம் இருமுறை எடுத்துக்கலாம். இருமுறை மூன்று முறை எடுத்துக்கலாம். தொடர்ந்து டெய்லியும் எடுத்துக்கூடாது. நான் எப்பயுமே சொல்கிறது தான், ஒரே ஒரு ஹெல்த்தி ஃபுட் எடுத்துக்கிட்டு அதை வந்து டெய்லியும் சாப்பிட்றது நல்லதல்ல. டெய்லி ஒரு டைம் சாப்பிட்றதும் நல்லதல்ல. நீங்கள் எல்லா விதமான ஹெல்த்தி ஃபுட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம உடலில் சேரக்கூடிய அனைத்து விதமான மினரல்ஸும் தாதுக்கள் சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த ராகி வந்து வாரம் இருமுறை மூன்று முறை நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. அட்லீஸ்ட் வாரம் இருமுறையாவது நீங்கள் எடுத்துக்கணும். என்ன தான் நம்ம நன்மைகள் இருந்தாலும் சில தீமைகளும் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, நான் சொன்ன மாதிரி தான். அதே மாதிரி செரிமான பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. நீங்கள் ராகியை சாப்பிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வாக்கிங் போகிறது ரொம்ப நல்லது. எல்லாருக்குமே ஜீரணம் ஆகாதுன்னு சொல்ல வரல, ஒரு சிலருக்கு ஏன்னா ஏற்கனவே ஜீரண பிரச்சனைகள் இருப்பவர்கள் நீங்கள் இதை குறைவாக அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் வாக்கிங் போகிறது ரொம்ப நல்லது. அடுத்தது வயிற்றுப்போக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, லிமிட்டாக எடுத்துக்கணும். எந்த ஒரு உணவும் அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுங்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் அளவாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது வாயு பிரச்சனை. வாயு பிரச்சனை வந்து ஏற்படுவதற்கு ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து வாரம் இருமுறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து சிறுகுடல் சேதம். சிறுகுடல் சேதமாக வர அளவுக்குலாம் அந்த ராகியில் ஒன்றும் பெரிய என்ன சொல்கிறது ரொம்ப தொடர்ந்து ப்ராப்ளம் வராது. பட் இருந்தாலும் நம்ம சேஃப்டி ரொம்ப முக்கியம். அடுத்ததாக வந்து தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க எடுத்துக்காதீங்க. ஏன்னா தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு சில வீடியோவில் பார்த்தேன் ராகி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் என்னுடைய ஒப்பீனியன் நீங்கள் எடுத்துக்காதீங்க, எப்பயுமே எடுத்துக்காதீங்க. முக்கியமாக நீங்கள் ஏற்கனவே உடலில் ஏதாவது பாதிப்புகள் இருக்குது, வியாதிகளால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ் கொடுங்க, கண்டிப்பாக நான் அதுக்கான வீடியோ போடுறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.